ஓகே.
இல்ல இல்ல, இந்த கீழே இருக்க கீழே இருக்க போட்டை மட்டும் இல்லைங்க.
நோட்ல கண்டு கீழே போடல.
போட்டை இழுத்து அந்த இடத்துல கட்டுங்க.
கட்டிடுங்க கட்டிடுங்க.
அவ்வளவுதான், சூப்பர்.
அவ்வளவுதான்.
அண்ணா, அண்ணா,
அண்ணா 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 அண்ணா, எதுவும் எதுவும் பண்ணாதீங்கண்ணா.
அமைதியா உட்காருங்க.
அப்படியே கீழே போடுங்க. பாப்பா இதை போடுங்க.
அண்ணா, இந்த பசங்க மட்டும் எடுத்து வச்சியா?
தூக்குங்க, கையை பிடிச்சி தூக்குங்க.
இங்கிட்டு வந்து, இந்த பக்கம் வந்து. கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
ஏய் கவுரு எப்ப நேரத்துல வாடா.
அப்புறம் தண்ணி வந்து
ஏய், வண்டிலாம் போகுது, கவுரு இது பண்றேன்.
காலத்துக்கு உள்ள போடுங்க.
ஏய், அந்த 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 தக்கையடா.
லைஃப் ஜாக்கெட் அண்ணா, நீங்களும் வாங்க.
ஆமாம், லைசன்ஸ்.
ஹலோ, சரிட்டியோ மாட்டீங்க.
ஆ சரி.
வந்துறியா?
உறுமி, திக்கெட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.